எத்தியோப்பியாவில் இருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையத்திற்கு போதைப்பொருள் கடத்தி வந்த கென்யா நாட்டு வாலிபர் கைது கைது செய்யப்பட்டார். அவரிடம் இருந்து ரூபாய் இருபது கோடி மதிப்பிலான போதைபொருளை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கிழக்கு ஆப்ரிக்காவில் உள்ள எத்தியோப்பியாவில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் போதைப்பொருளை கடத்தல் கும்பலை சேர்ந்தவர் கடத்தி வருவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து விமானத்தில் வந்தவர்களில் சந்தேகத்திற்குரிய நபர்களை நிறுத்தி விசாரித்தனர். கென்யா நாட்டு வாலிபரிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்தார். பின்னர் அவரின் உடைமைகளை பிரித்து பார்த்த போது போதைப்பொருள் கடத்தி வந்தது தெரியவந்தது. அவரிடம் இருந்து ரூபாய் இருபது கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கைது செய்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுடன் இணைந்து விசாரித்தனர். விசாரணையில் கைது செய்யப்பட்ட கென்யா நாட்டு வாலிபருக்கு சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. அவரிடம் தொடர்ந்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.